போர்டு தாண்டிட்டேன்.
ஹாய், வணக்கம். இதில் என்ன காணொளி நான் வந்து பதிவிட போறேன்னு சொன்னால், இன்று பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு நெடுந்தீவு கடலில் வந்து பன்னெண்டு பயணிகள் உட்பட படகோட்டிகள் பதினாலு பேர் பயணித்த படகு ஒன்று நடுக்கடலில் வந்து சேதத்திற்குட்பட்டு, அதை வந்து நீர் உட்புகுந்து கடலில் வந்து தாண்டி இருந்தது. அதை வந்து பொலன்னறுவை பகுதியிலிருந்து நெடுந்தீவுக்கு சுற்றுலா செல்வதற்காக வந்த நண்பர்கள் குழாம் வந்து காப்பாற்றியிருக்கு. அது அன்றைய முக்கியமான ஒரு விடயம் உண்டு. அது தொடர்பான காணொலியை தான் நான் இதில் பதிவிடுறேன். பொதுவாக தெரிஞ்சிருக்கும், இருந்தால் எனக்கு அந்த காணொலி வந்து கிடைக்கப்பெற்றிருந்தன, அதை நான் இதில் பதிவிடுறேன். வாங்க அங்கே நடந்த விடயங்களை காணொலியில் வந்து பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாங்க வந்துட்டு நேத்து வெள்ளிக்கிழமை ஒரு ட்ரிப் ஒன்று வந்தோம். இன்றைக்கு நெடுந்தீவு போயிட்டு இருக்கோம். சனிக்கிழமை நெடுந்தீவு போயிட்டு ஒரு நடுக்கடலால போயிட்டு இருக்கோம்ல, எங்களுக்கு எதிரே வந்த ஒரு கப்பல் உண்டு, போட் உண்டு. கப்பல் சரியா போட்டுனாலும் சரியா, அது வந்துட்டு கீழே ஒரு ஓட்டையால தண்ணி லீக் ஆயிட்டு இருந்துச்சு. அப்ப எங்களுக்கு சிக்னல் கிடைச்சிச்சு. இப்படி காட்டினாங்க வரந்துட வரட்டாம் சொல்லி. அப்ப அதுல சிங்களாக்கள் வந்து கூட ஒரு பன்னெண்டு பேரும் அதுல வேலை செய்யற ரெண்டு பேரும் இருந்தாங்க. எல்லாம் பதினாலு பேரு. ஜஸ்ட் ஒரு எங்களால ஒரு ரெண்டு நிமிஷம் பிந்தி போயிருந்தா ஐம்பது பேரும் மௌத்தா இருப்பாங்க, செத்து போயிருப்பாங்க. சரியானே? அது ஆகையால ஒரு உயிர் சேதம் இல்ல. போட்டு வந்து உள்ளுக்க போயிட்டு சரியா, அவங்களெல்லாம் காப்பாத்திட்டோம். பொலன்னறுவை தம்பாலன்ற மண்ணில இருந்து பிறந்த ஒரு பெருமையும் தந்து தேடி தந்திருக்கோம். எங்களுக்கு ஒரு ஆபத்தும் இல்லை, நாங்க நல்ல சேஃப்டி. எங்க சாதிக்க மச்சால பாருங்க, பாசால நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மச்சான். இப்ப எங்கட போட்டு பிறண்டு பயத்துல இருக்காரு ஒரு. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு ஆபத்தும் இல்ல. இதை நான் டிக்டாக்ல போடுறேன் பாருங்க, சரியானே? வீடியோ சேர்த்து போடுறோம். ஓகே, பார்த்தா இந்த வீடியோ நாங்கள் நெடுந்தீக்கு போயிட்டு இருக்கிற வழியில போர்டு ஒன்று வந்துட்டு ஓட்டை விழுந்து தண்ணி ஏறிட்டு அதை நாங்கள் மக்களா இந்த என்னன்னு சொன்னா ரோபே
நீங்க இங்க வாங்கி இருங்கடா பல்லாடி.
என்னன்னு சொன்னா அந்த கடல்ல வந்துருந்த போர்டு ஒன்றும் ஓட்டையா போய் சொல்லுவாங்க. தண்ணி வந்து போர்டில் நிரம்பிட்டு நாங்கள் போன போர்டில் மற்ற போர்டு சைட்டா சைட்டாங்க
சைட்டா சைட்டா
சைட்டாங்கண்ணா ஓட்டையா போயிட்டு ஓட்டையாக போயிட்டு ஓட்டையாக போனதால ஆ சரி சரி போர்டு தாண்டிட்டு மாஷாலாண்டு நம்மளோட தம்பாலை பொலன்னறுவை தம்பாலை டீம் வந்து காப்பாற்றி கொண்டிருக்குது.
விளங்குதா?
காப்பாற்றி கொண்டு இடுங்கடா போய் ஒத்தன்னு நீங்களும் இழுங்கடா காத்து இழுங்கடா.
இது இது முன்னூறு காட்டுறது எப்படி மச்சான்? எடுங்க எடுங்களா?
හරි හදිසියෙන් එපා හදිසියෙන් අපි ඉන්නවා. மெதுவா மீன் மீன் மீன்.
சீனு விளங்குதா? ஆகல ஆகல பாருங்க, ஆகல பாருங்க, ஆகல போட்டோ இதாயிட்டு ஆகல பாருங்க. சீனு ஹலோ, ஆகல பாருங்க, ஆகல பாருங்க.
கப்பலில் வந்துட்டு போர்டு என்ன ஆகி ஓட்டை ஆகிட்டு தண்ணி ஏறி கொண்டிருக்குது. அதே உண்மையில் நாங்கள் வந்துட்டு கரையேற்றி காப்பாற்றிக்கோம். ஹரி ஹரி
காப்பாத்திட்டு இருக்கான் பாத்து, எங்கட போட்ல வந்து காப்பாத்திருக்கான். ஆ பரசம பரசம
ஓ இந்த கண்டோம் இந்த கண்டோம் இந்த கண்டோம் இந்த கண்டோம் இந்த கண்டோம் හදිසියෙන් එපා. මේ ඔයාලා එන්න මේ ගොඩ එන්න ඉස්සෙල්ලා.
சீனு விளங்குதா?
ගොඩ එන්න ගොඩ එන්න ඉස්සෙල්ලා.
ஓ நடு
போட்டில் ஃபுல்லாக தண்ணி ஏறி இன்ஜின் எல்லாம் தண்ணி ஏறி.
போட் அங்க பாருங்க,
හදිසියෙන් එපා. ඕම අල්ලගන්න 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 හදිසියෙන් එපා.
அங்க பாருங்க, அங்க பாருங்க சீனு.
හදිසියෙන් එපා. හිමීට හිමීට. අල්ලාහු අක්බර්. හදිසියෙන් එපා. පොඩ්ඩක් බලන්න. තියෙනවද? කාගේද? ෆෝන් තියෙනව ෆෝන් තියෙනව එන්න. ආ බෝට්ලේ උල්ලා කොට போனா මදි. බෝට්ලේ උල්ලා කොට போனா මදි.
ஆக்கோ ஆக்கோலாம் பாத்தீங்களா? வந்த ஆக்கோல. ஹலோ
කාගේද?
உங்கள்கிட்ட காட்டுங்க பாருங்க, ஆக்கோலாம் பாருங்க.
போர்டு வந்துட்டு இதாகி தண்ணி ஏறி கொண்டிருக்குது. மசாலாண்டு வந்தாக்குள்ளலாம் கரையேற்றிட்டோம், காப்பாற்றிட்டோம். எங்களுக்குண்டா ஒரு ஆபத்தும் இல்லை, எங்களுக்கு ஒரு ஆபத்தும் இல்லை. நம்மட வந்த மனாஸ் தான் உண்மையிலே பாடுபட்டு கஷ்டப்பட்டு கவுத்தெல்லாம் பிடிச்சிட்டு இருக்காரு.
போட்டு புள்ளி
கை கை விடு, கவுத்து விடு, கவுத்து விடு நீ. இந்த உண்மையில மனாசி நல்லா கஷ்டப்பட்டாரு. உண்மையில உண்மையில அவரை வாழ்த்துங்க, பாராட்டுங்க. மனாசி வந்துட்டு நம்மட எம்ஜிஆர் மாதிரி பாஞ்சு வந்து கஷ்டப்பட்டாரு. ஓ, நான் எடுத்திருக்கேன். இந்த போர்டு வந்துட்டு ஃபுல்லாக தண்ணி தட்டி விட்றாங்க. ஃபோன் மர கணத்துக்கு இதுக்குள்ள வந்து ஃபுல்லாக இறங்கிட்டு எல்லாம் காப்பாற்று. இந்த போட்டை கொண்டு கரையில் சேர்க்கறதுக்கு இப்போ என்ன செய்யறது? தன் போட்டு
එක පතර ඉන්න එපා මම මෙතන ඉන්න මෙතන ඉන්න.
இன்ஜின் ஃபுல்லாக தண்ணி ஏறிட்டு விலங்குது நிறைய வெயிலுக்கு. அல்லாஹ் அக்பர். ஆ அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். ஒரு ஆத்தும் இல்லாமல் கரையை தண்ணி நடுக்கடல்ல, இதை இது நடுக்கடல்ல அவங்கள கரையை தண்ணி ஒரு ஆத்து மந்திரப்பட துவா செய்யுங்க. வீடியோ அனுப்புகிறோம், துவா.
அக்பர்.
ஆ ஒரு ஆத்தும் இல்லை, ஒருத்தருக்கும் உயிர் உயிர் சேதம் ஒன்றும் இல்லை. மேலே இன்ஜின் ஃபுல்லாக தண்ணி ஏறிட்டு அவ்வளோதான், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. மேலே எங்கள் டீம் வந்து ஃபுல்லாக காப்பாற்றிட்டு ஃபுல்லாக இறங்கி
அவன் அடுத்த விரட்டு நட ஆயிரம் விரட்டு அது நேவி கொண்டு வந்து விடுவான்.
ආ නෑවිල්ලා උඩ සරි.
விளையாட்டு பயம் நானே, பயம் நானே.
මේ කරගෙන ඉන්න ඔයාලගේ නේවි බෝට් එකේ තමයි ආයේ ගෙනෙන්න ආන්නේ.
ஓ ஓ බය එන්න ඕන, බය ඕන, දෙය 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 ඉන්න ඕනේ.
ඈ
එහෙම නෑ.
මේ අදි
යටපත මොන පුපුරලා මොනවද?
එහෙම හොයන්න බෑ. එන්ජින් එක පැත්තේ වතුර පොඩ පොඩ ඉස්සරහ ලීක් වෙන එකත් ඇරලා බලනකොට තේරෙනවා.
තේරෙනවනේ.
කිලෝ තුනමාරයි තුනමාරේ බෝට් එකේ එන්න පුළුවන්. ආ මේ බෝට්ටක් තියෙනවා.
ඔව් ඔව්.
තුනමාර.
මේ මේ කියලා එන්න පුළුවන් තුනමාර බෝට් එක.
ඔව් තුනමාරේ බෝට් එක.
ඔව් ඔව් කරන්න දෙයක් නෑ, එහෙම කරමු.
වෙන කරන්න දෙයක් නෑ.
ඇයි දන්නවද? මෙයාලත් ගෙනියන්න ඕන. ඔයාලත් ගොඩ දාන්න ඕන.
ඔව් මේ ඔයාලා හදිසියෙන් එන්න එපා. මේ මේ කියලා ආය බෝට් එනවා, ඕකේ යන්න පුළුවන්. හදිසියෙන් එන්න එපා, බය වෙන්න එපා. දැන් ඔයාලා සේෆ්ටි නේ. ආ ඔයාලා සේෆ්ටි නේ. ආ හරි. හරි, බය වෙන්න එපා. බය වෙන්න ඕනේ ඔක්කොම හරි. அதை எடுத்து நம்ம தமிழ் டீம் மேல மனசு வந்து கஷ்டப்பட்டாருனால அந்த இவங்கெல்லாம் கவுத்த பிடிச்சிட்டு அஞ்சு அந்த பாடுபட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் குதிச்சு இந்த தண்ணியை சிரிக்கத்தான் சரி எல்லாத்துக்கும் மண்ணாங்காட்டி போர்டு தாண்டு கொண்டு இருக்குது மேலே நடு இது.
கொண்டு அல்லாஹ் கிருபையால எல்லாரும் எல்லாரும் பிரச்சனை இல்லாம காப்பாத்திக்கான். அவ்வளவு பேர் இன்ஷா அல்லாஹ் பிரச்சனை இல்லாம எல்லாரும் எல்லாம்.
சரி ஓகே.
போர்டு தாண்டிட்டேன், போர்டு தாண்டிட்டேன். நாங்கள் வந்த போ ம் ஓ
கவுத்தாளுங்க கவுத்தாளுங்க.
அங்கல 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 எல்லாரும்
ஏன் கவுத்தா உட்கார்லியா?
தமிழ் வளங்க அஞ்சல் வாங்க. பங்கள போர்டு பாரமாயிருக்கு.
கவுத்த வெட்டது கவுரில்லி கத்தே இங்க சைடுக்கு வாங்கலப்பா.
ஆமா, தமிழ்ல வளங்க இங்க வந்து இல்ல இங்க வாங்கடா ருவி.
அங்கால கெளியுது வெள்ள.
உண்மையிலே சொல்ல போனா மனசு கவலையான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்க வந்த போட்டுல ஒரு ஆபத்தும் இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு முன்கூட்டி வந்த ஒரு சிங்கள ஆட்கள், சரியானே, சிங்கள மாதத்தை சேர்ந்தாக்கள் ஒரு பன்னெண்டு பேர் வந்தாங்க. அவங்க எல்லாரையும் காலை ஏற்றிட்டோம். போட் வந்துட்டு கீழே தண்ணி போயிட்டு இருந்ததால செய்ய வழி இல்லை. போட் வந்துட்டு கீழே போயிட்டு அந்த வீடியோவில் இருக்கு, உங்களுக்கு விளங்கும். அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எங்களை தான் உண்மையில அனுப்பியிருக்கான். நாங்கள் உண்மையில வாழ்க்கையை இந்த எங்களை நாங்கள் என்ஜாய் பண்ண வந்தோம், என்ஜாய் பண்ண வரல. உண்மையில சொல்ல போனால் அவங்கள காப்பாற்றுறதுக்கு எங்களை அல்ல அனுப்பின மாதிரி தான் அது, சரியானே. அந்த தமிழாக்கள் சொல்கிறாங்க, உங்களுக்கு கடவுள் தான் அனுப்பினு சொல்கிறாங்க. நீங்களும் துவா செய்யுங்க, எங்களுக்கு ஒரு ஆபத்து மந்திரம் வேண்டாம், எங்களுக்கு ஒரு ஆபத்து இல்லை, நாங்கள் நல்லா சேஃப்டியாக இருக்கோம். அவங்கள நாங்கள் சேஃப்டி பண்ணிட்டோம். பட் அவங்க வந்த போர்டு வந்துட்டு கடலுக்குள்ளே போயிட்டு கடலுக்குள்ளே போயிட்டு அது என்ன நடக்குமோ தெரியாது, அவ்வளவுதான். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோ வரைக்கும் நான் அனுப்புவேன், நான் தாண்ட வீடியோ அனுப்புவேன் நான் உங்களுக்கு. அப்போ.